ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையிலே எங்கள் ஊர் கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு கருவாடு எடுத்தாச்சு. இது வந்து இந்த சொராவில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கு. ஓகேவா? எப்போ வாங்கிட்டு வந்தேன்? வாங்கிட்டு வந்து 6 மாதங்கிட்ட ஆயிட்டு. ஆனால் இன்னும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா காஞ்சிருந்தா கருவாடு இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இதான் ஒரே ஒரு திருக்கு கருவாடு இருக்குது. சரி, அதான் ரொம்ப நாளாக கிடக்கு, காஞ்சி போகுதே, இன்னைக்கு குழம்பு வச்சுருவோம் அப்படின்ட்டு இந்த கருவாடை கட் பண்ண வந்தாச்சு. பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன்ட்டு. எப்பா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் இந்த கருவாடு கிடைக்குமா? இந்த கருவாடு எவ்வளோ ரூபான்னு திரும்ப வாங்கிட்டு வந்தேன்? வெறும் 10 ரூபா தான். இந்த ஒரு திருக்க கருவாடு 10 ரூபான்னு தான் வாங்கிட்டு வந்தேன் எங்கள் ஊரில். ஆனால் பரவாயில்ல, நல்லா கட் ஆகுது. செம்ம நல்லா காஞ்சி போயிட்டு 6 மாதங்கிட்ட ஆகிட்டு பார்த்தீங்களா, நல்லா காஞ்சிட்டு. ஆனால் இதுதான் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதனால் காலையில் இந்த கருவாடை பார்த்தோன்னே சரி இதே வச்சுருவோம் அப்படின்னு தோணிட்டு. ஓகேவா? எப்பா செம்ம கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து இந்த தலையை மட்டும் தூர போட்டுருவோம். என்ன அது சாப்பிட்லாமான்னு தெரில எனக்கே. எப்பா அப்படி ஒரு ஸ்ட்ராங்கு. இப்படி நேரே பெய்யுது. கத்திரியே வெட்ட முடியலன்னா பார்த்துடுங்க. வெட்ட முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
ரெடி பண்ணிட்டியா இல்லையா?
இந்த கருவாடு தான் வெட்டிகிட்டு இருக்கேன். இனி தான் சமைக்க போகிறேன்ப்பா. இந்த திருக்க கருவாடு ரொம்ப நாளாக கிடந்துச்சு பார்த்தீங்களா? சரி இன்னைக்கு குழம்பு வச்சுருவோம் அப்படின்ட்டு வெட்டிகிட்ருக்கேன். இதையும் போட்டுற வேண்டியதுதான். இந்தா நல்லா தான் இருக்குது, போட்டுருவோம். ஏன்னா அதை கட் பண்ணால் நிறைய கழிஞ்சிரும். கருவாடு இன்னைக்கு இந்த ஒரு கருவாடு தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு கருவாடு இருந்துச்சு, அதை போன மாதம் ஒரு நாள் வச்சேன்.
போதும், ஓகேவா? இதையும் போட்டுருவோம், ஆனால் சாப்பிட மாட்டோம், எடுத்து தூர போட்டுருவோம். ஓகே, இது உரிச்சா வருமோ? உரிச்சா வராது. நல்லா காஞ்சிட்டு பார்த்தீங்களா? ஓகேவா? இதை வந்து நம்ம அப்படியே போட்டு குழம்பு வச்சுருவோம். சூப்பராக இருக்கா? திருக்கு கருவாடு இது பேர். எங்கள் ஊரில் திருக்கு மீனுன்னு சொல்லுவோம். நீங்கள் மதுரையில் தோசை மீனுன்னு சொல்லுவீங்க, அப்படி தானே? எங்கள் ஊரில் திருக்கு மீன். ஓகேவா? அந்த துண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இது இந்த ரெண்டு பீஸ் மட்டும் பால் சொரா கட் பண்ணி வச்சது. நிறைய வாங்கிட்டு வந்தேன். இப்போ மீதி இருக்கிறது ரெண்டு தான். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்ல மறந்தே போயிட்டேன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களில் சந்தோஷம் நிலைக்கட்டும். ஓகேவா? எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Thank you so much.